அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my YouTube channel. எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை சந்திப்பதில் ரொம்பவுமே சந்தோஷம். நீண்ட நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். நானும் நினைக்கிறது அடிக்கடி சேனலில் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணணும்னு சொல்லி அதுக்கான கண்டென்ட் வந்து கண்டென்ட் வந்துட்டு கிடைக்கிறதும் இல்லை. கிடைக்கிறதுன்னா வீடியோ ஷூட் பண்ணி வச்சுக்கிற அதை எடிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்வம் எடுக்கிறதும் இல்லை. அதை வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கான அப்படியே விடுபட்டு விடுபட்டே வந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணி எடிட் பண்ணினால் வந்துட்டு ஒரு டைம் எடுத்து ஆறுதல் அதை வந்துட்டு வாய்ஸ் ஓவர் எடுக்கணும். அப்போ தான் அது சரியாக வரும். இல்லாட்டி வந்துட்டு அது சரியாக வராது. அதனால் கொஞ்சம் டைம் எடுப்பட்டுட்டு வீடியோக்கள் வந்துட்டு அப்லோட் பண்ணுறதுக்கு. எல்லோரும் சந்தோஷமான வர முறையில் ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடி போட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தியாக திருநாள், ஹஜ்ஜு பெருநாள் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரியாக போய் முடிஞ்சிட்டு பெருநாள். அதே போல் பழைய ரொட்டீன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிட்டு எல்லாருக்கும் ஸ்கூல் ஆஃபீஸ் வேலைகள் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிட்டு. ஆனால் பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போன பாடு இல்லை, இன்னும் அவங்களுக்கான பெருநாள் முடியலை இந்த மாதிரியே இருக்கிறாங்க. என்னதான் பெருநாள் வந்தாலும் சரி, என்னதான் நல்ல நாள் வந்தாலும் சரி, நம்ம கேர்ள்ஸுக்கான வந்துட்டு அதாவது ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரிக்கான வேலை ரொட்டீன் வந்துட்டு அது எல்லா நாளும் ஒரு நாள் மாதிரி அது இயங்கி கொண்டு தான் நாம் இருக்கணும். நமக்கான லீவுகள் வந்துட்டு பெருநாள்னு ஒரு ஸ்பெஷல் லீவும் கிடைக்காது, இல்லை வேறு நாட்கள்னு சொல்லி அதுக்கான லீவுகளும் கிடைக்காது. அதே போல் நம்மட ரொட்டீன் போயிட்டே இருக்கும், அதில் எந்த குறைபாடுகளுமே இருக்காது. இப்போ இருந்துட்டு யோசித்து பார்க்க தான் விளங்கும் நாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கிறப்ப எப்படியெல்லாம் இந்த பெருநாளை நாம் கொண்டாடினோம்னு சொல்லி. ஆனால் நம்மட காலங்கள், நாம் சின்ன பிள்ளைகளாக இருந்த காலங்களில் இருந்த பெருநாள் வந்துட்டு இப்போ இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ இருக்கிற தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்துட்டு அந்த பெருநாள் வந்துட்டு கிடைக்கல. பெருநாள் ஏதோ ஒரு நாள் மாதிரி போயிட்டு இருக்கு. நாம் சின்ன எல்லா இடங்கள்லேயும் வந்துட்டு தொட்டில் ஊஞ்சல் போட்டு ஆட்டுவாங்க. பெருநாளைக்கு வந்துட்டு எல்லா ரிலேஷன் வீட்டையும் போவோம். அது கல்யாணத்துக்கு முதல் வந்துட்டு உள்ள பெருநாள் வந்துட்டு ஒரு வித்தியாசமான பெருநாளாக தான் இருக்கும். நம்மட வாப்பாவோடு வந்துட்டு நாம் எல்லார வீட்டையும் போகிறது வாரது அது அன்றைய நாள் ஃபுல்லாக பெருநாளாக தான் இருக்கும். அதே போல் அடுத்த நாளும் பெருநாளாக தான் இருக்கும். ஆனால் கல்யாணம் முடிச்சிட்டோம்ல, அதுக்கு பிறகு வர பெருநாட்கள் வந்துட்டு அப்படி ஒரு நாளாக அமைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கட்டாயம் நம்மளோட ஃபேமிலி சைட்டில் போகிற அளவுக்கான ஒரு வாய்ப்பே கிடைக்காது. காலையில் எழும்பி தொழுதுட்டு பெருநாள் கொண்டாடி வீட்டு சாப்பிட்டு எல்லாம் செஞ்சுட்டு வெளியாகினோம்டா பகல் சாப்பாட்டுக்கு வரக்க தான் வீட்டை வந்து படும். அது வரைக்கும் வந்து நம்ம எல்லார வீட்டையும் போயிட்டு எல்லார பெருநாள் உடுப்பெல்லாம் பார்த்துட்டு நம்மட மாமிமார மச்சியல்ற எல்லா உடுப்பெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரொ அடிச்சுட்டு ரவுண்ட் வந்து வருவோம்.
இப்போ கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு அப்படியெல்லாம் போகிறதுக்கெல்லாம் டைமே இருக்காது. காலையில் நாம் தான் எழும்பி, நம்ம கல்யாணம் இருந்தாலும் உம்மா எல்லாம் செய்து வைப்பாங்க, நம்ம நல்லா ஹாயாக ஊர் சுற்றிட்டு வரையிலும். இப்போ அப்படி நாம் ஊர் சுற்ற போனோம்னா நம்மளோட வீட்டு வேலை யார் பார்க்குறன்ற நிலைமையாக ஆகிடும். அதெல்லாம் வந்துட்டு ஒரு டைமோட ஆனால் மறவாத நினைவுகளாக அப்படின்ற அளவுக்கு அந்த பெருநாட்கள் அந்த நாட்கள் வந்துட்டு போயிட்டு அதெல்லாம் நீண்ட நாட்கள் பெருநாட்கள் மாதிரி இருக்கும். இப்போ காலையில் எழும்பி நம்ம இப்போ தொழுதமா பெருநாள் தொழுவ தொழுது காலை சாப்பாடு சாப்பிட்டு பகல் சாப்பாட்டுக்கு வேலை செஞ்சோமா அதோட டோட்டல் பெருநாளும் க்ளோஸ் மீன் போடுவாங்களே அதை போல் ஆகிடும். என்னுடைய பெருநாள் வந்துட்டு இப்படித்தான் போணுச்சு. உங்களோட பெருநாள்கள் எப்படி போணுச்சுன்னு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. அதே போல் இது வந்துட்டு நான் பெருநாளைக்கு முதல் வந்த ஃப்ரைடே வந்துட்டு சமைச்ச சாப்பாடு. அதாவது பெருநாளைக்கு வந்து நாங்கள் எங்களோட வீட்டை சமைக்கிறதில்ல, எப்பயும் எங்களோட வாப்பாட வீட்டை போய் தான் நாங்கள் பெருநாள் வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கே தான் இருந்துட்டு வருவோம். இது வந்துட்டு முதல் நாள் ஃப்ரைடே சமைச்ச சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நான் நினைக்கிறேன். கட்டாயம் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க என்னுடைய சேனலையும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much for your வாட்சிங்.